முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். கடந்த ஒரு மாதமாகவே நம்ம இந்த சொக்கம்புதூர் நம்ம இந்துக்களுடைய மயானம் அங்கே இருக்குது. பல வருஷமாக இந்துக்கள் நம்ம வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மயானத்தை திடீர்னு கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் மாநகராட்சி நிர்வாகம் அங்கே கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வந்து நிறுவனன்றக்காக அங்கே இருக்கக்கூடிய பிணங்களை அப்புறப்படுத்தி அந்த புதைக்கப்பட்டிருந்த பிணங்களை அப்புறப்படுத்திட்டு இப்போ அந்த மயானத்தில் இப்போ கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலயமானது இப்போ கட்டுமானமானது வேலையை ஆரம்பித்து வந்துட்டுருக்காங்க. இது சம்மந்தமாக ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்துருந்தோம். கடந்த ஒரு 7 நாளைக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி கார்ப்பரேஷன்லேயும் சந்தித்து மனு கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, அது நிறுத்துகிற மாதிரி தெரியல. நம்ம மனு கொடுத்ததுக்கப்புறம் வேலை ஸ்பீடாக ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரி கோயம்புத்தூரில் நம்ம சுடுகாடுகளை வந்து கபலீகரம் பண்ணுற ஐடியாவில் மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு இருக்குது. இந்த ஒரு சுடுகாடு மட்டும் இல்லாமல் கல்லாமேட்டில் இருக்கிற சுடுகாடு தனியார்னால் ஆக்கிரமிக்கப்பட்டுச்சு. சுகுணாபுரத்தில் இருக்கக்கூடிய சுடுகாட்டையும் குப்பை பிரிக்கும் இடமாக மாற்றிருக்குது. அப்படி கோயம்புத்தூரில் பல்வேறு சுடுகாடுகளை இன்றைக்கு அழிக்கும் நோக்கில் கோவை மாநகராட்சி செயல்படுவதை கண்டித்து இன்றைக்கு நாம் மாநகராட்சி முன்பாக ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் எழுதி கொடுத்துருந்தோம். இன்றைக்கு பல்வேறு காரணங்களாக இங்கே நடத்திட்டு இருக்கிறோம். இந்த கழிவுநீர் தொட்டியை அகற்றலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, சுத்திகரிப்பு நிலையம் அகற்றவில்லைன்னு சொல்லியாச்சுன்னா விரைவில் பொதுமக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடத்தி எங்களோட இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன்ஜி அவர்கள் தலைமையில் மாபெரும் போராட்டமாக இது மாறும்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
இதே போல் பீளமேடு பகுதியிலும் இதே போல தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பல்வேறு போராட்டம் பண்ணாங்க, ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. அது அடுத்த
இவங்க முழுக்க முழுக்க கபர்ஸ்தானுக்கு இடங்கள் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, விரிவடைஞ்சிட்டு இருக்குது. அதே மாதிரி கல்லறை தோட்டங்களும் நாளுக்கு நாள் விரிவடைஞ்சிட்டு இருக்கு, அதிகப்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ திட்டமிட்டு தமிழ்நாடு முழுக்க இந்துக்களுடைய மயானத்தை இவங்க அழிச்சிட்டு வர்றாங்க. இதோடைய நோக்கம் என்னன்னு தெரியல. அதனால் இதை விரைவில் இது கண்டிக்கணும். இது தமிழ்நாடு அளவில் கோயம்புத்தூரில் பல இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது. இது நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணுறாங்க, எங்கள் சுடுகாடு பிரச்சனை இருக்குது, எங்கள் பகுதியில் இருக்குன்னு. அதனால் விரைவாக இதுக்காக ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் மாநில தலைவர் அவர் தலைமையில் நடக்க இருக்கு.
Okay okay.
ஆனால் பாதி வேலை நடத்தி நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. இப்போ நாம் ஆர்ப்பாட்டம் முடிஞ்சோன்னு நாம் அதுக்காக வழக்கு தொடுக்க இருக்கிறோம். அந்த அதிகாரிகள் மேலேயும் சம்மந்தம். ஏன்னா அந்த புதைக்கப்பட்ட பிணங்களை எடுத்து வீசிக்கிட்டதாக சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட நம்பிக்கை அது, அதை சேதப்படுத்தி இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக அந்த மாநகராட்சி நிர்வாகம் பதில் சொல்லி ஆகணும். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை. கேட்கும்போது சொல்கிறாங்க அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணுறீங்கன்னு. இது பொதுமக்களுக்கானது தான் நம்ம அரசாங்கமே. அப்போ பொதுமக்களுக்கான ஒரு பிரச்சனைக்கு அரசாங்கம் இங்கே செவி சாய்க்க மாட்டேங்குது. அதை முடக்கிற வேலையை கூட அரசாங்கம் செய்யுதுன்றது இந்த நேரத்தில் நான் உங்கள் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.